நேர்காணல்களில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்துமே ஜோதிடர்களின் கருத்துக்களே வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரிஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் அதாவது சயின்டிஃபிக் முறையில் இந்திய வேதஜோதிர் அடிப்படையில் கர்மா எப்படி வந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையும் வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம நல்லபடியாக பார்த்து இருக்கிறோம் அதில் கோச்சார முறையில் அதாவது டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி கேது பயிற்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரக பயிற்சிகளும் மாத கிரகமாகிய செவ்வாய் சுக்கரன் சூரியன் புதன் போன்ற கிரகத்தின் ஒரு ராசியிலேருந்து ஒன்று ராசிக்கு இடம் பயிற்சியும் எத்தகைய ஒரு பலன்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்காரருக்கும் கொடுக்குதுன்னு பார்க்குறோம் அதாவது தசா புக்திகள் வந்து லக்னம் வைத்து பார்க்க வேண்டும் இது மாதிரி சொல்லக்கூடிய டிரான்ஸிட் அஸ்ட்ராலஜி அதாவது கோச்சார பயிற்சி அமைப்புகள் வந்து ராசி வைத்து பார்க்க வேண்டுங்கிறது தான் உண்மையான இந்திய வேத ஜோதிட அடிப்படையான ஒரு கருத்து அதுக்கு அடிப்படையாக அந்த ஒரு வகையில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு அமைப்புள்ள மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது நாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க சப்ஸ்க்ரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஸோ தட் நம்மளுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் முறையில் பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவரோ பார்க்கக்கூடிய கருத்துக்கள் உங்களை வந்து அடையும் அது மூலமாக உங்களுக்கு பயன் அளிக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு எப்படி ஒரு ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி இருக்கும்போது இருக்க போதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தோட அமைப்பு முதல்ல பார்த்துக்கிறோம் ஆண்டு கிரகம்னா என்ன ஆண்டுதோறும் பயிற்சி செய்யக்கூடிய கிரகங்கள் அதாவது மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தர மா இடம் பெயராமல் அட்லீஸ்ட் ஒரு வருஷமாச்சு ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாகிய குரு முதல் மிகவும் மிகப்பெரிய சுப கிரகமாகிய குரு இப்போ எப்படி இருக்காருன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கடந்த ஒரு வருடமாக இருந்தார் மே பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் மிதினத்துக்கு போகிறார் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் மே மாதம் பார்த்திங்கன்னா அதிக பயிற்சிகள் உண்டு அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சியும் நடக்குது எப்போன்னு கேட்டிங்கன்னா மே பத்தொம்போதாம் தேதி குரு பயிற்சி ஆகி ஒரு ஐந்து நாட்கள் நாலு நாட்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கேது பயிற்சியும் நடக்குது அந்த பார்த்திங்கன்னா ஆறில் இருந்த கேது ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டில் இருந்த ராகு பதினொன்றாம் இடத்துக்கும் ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக கேது பயிற்சியும் உண்டு இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மே மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சனி பயிற்சி ஆகி ஏழரை நாட்டு சனி என்று சொல்லப்படிய விரய சனி ஸ்டார்டிங் ஆஃப் ஏழரை நாட்டு சனி வந்து விரய சனி வந்து மேஷராசிக்கு ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு மாதமாக போயிட்டுருக்குதுங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் ஸோ அந்த அடிப்படையிலான சனி ராகு கேது குருவின் அமைப்பு கருத்தில் கொண்டு மாத கிரகத்தோட பயிற்சி வச்சு நம்மளுடைய மே மாதம் வந்து மேஷராசிக்கு எத்தகைய தாக்கத்தை கொடுக்குதுன்னு நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இப்போ பார்த்திங்கன்னா புதன் மேஷராசிக்கு ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பிளானட் வந்து புதன் ஏன்னா வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் உடல்நலக் கோளாறுகள் இது மாதிரி கொஞ்சம் சிக்கல் பிடிச்ச சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய புதன் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கே கனெக்ட் ஆகியிருந்தார் ராகு சனியோட சேர்ந்து சில பாவத்துவமாக இருந்தார் எப்படி பார்த்திங்கன்னா நம்மளோட இந்திய வேத ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஒளி தத்துவத்தை பிரச்சி தான் நம்ம வந்து பலன்கள் சொல்கிறோம் நல்ல கர்மா செயல்படுகிறதா அல்லது தீய கர்மா செயல்படுகிறதாங்கிறது அந்த ஒளி வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் அப்படி வைத்து பார்க்கும் பொழுது புதன் கொஞ்சம் சனி ராகுவோட சேர்ந்த அந்த பாவத்துவமான ஒரு காம்பினேஷனில் போய் புதனும் மாட்டி அப்புறம் நீச்சமாகவும் போய் நீச்சம் சுக்கரனால் நீச்ச பங்கம் ஆனாலும் நீச்சமாய் தான் நீச்ச பங்கம் ஆறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஐ ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருணச்சத்ரு பாவத்தை பார்த்து சில பிரச்சனைகள் வம்பு வழக்குகளுக்கு வேணுங்கிற ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜஸ் நோய்தன்மை சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் கொஞ்சம் நோய்தன்மை கொடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் சிரத்தையாக கவனத்தில் செலுத்த முடியாமல் சில ஃபியர் டென்ஷன் இன்செக்யூரிட்டி பயம் இது மாதிரி சில விஷயத்தை வந்து இந்த ராகு சனி காம்பினேஷனில் புதன் பாதிக்கப்பட்டனால கான்சன்ட்ரேஷன் இஷ்யூ கவன கோளாறுகள்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்த அந்த புதன் மே ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா இடம் பெயர்ந்து மேஷத்துக்கே வரார் ஸோ ராசிக்குள்ளேயே புதன் வர்றது தப்பு இல்லை அதே சமயத்தில் மே இருபத்தி மூணாம் தேதி அவர் ரிஷபத்துக்கே போகிறார் அதுக்கு பிடித்த சுக்கரனோட வீட்டில் ஸோ முதல் ஒரு வாரம் வந்து மே மாதம் வந்து ஒரு ஒரு சுமாரான பலன்கள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஏன்னா மே பதினஞ்சுக்கு தான் குரு பயிற்சி அதுக்கப்புறம் மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி அற்புதமான பலன்கள் இருக்குது அதனால் ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃப் மே மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக நாம் தெரிஞ்சுக்கொள்ளுறோம் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வர்றதற்கு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் சேசிங் இருக்கிற மாதிரியும் நம்ம கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு மாணவர்களாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனா என்று சொல்லப்படுகிற முதியோர்களாக இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி தொழில் வேலை தொழில் இது மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் இது மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி முதல் ஹாஃப் வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் கடன் நோய் வம்பு வழக்குகள் அது மாதிரி கொஞ்சம் பண விஷயத்தில் போலக்காடு எல்லாமே கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு அமைப்பு கொடுத்து மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஆகக்கூடிய அந்த பெயர்ச்சி ஏழாம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் லாபம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் இடம் மூன்றையும் பார்க்கக்கூடிய அமைப்புக்கு மே பதினஞ்சு தான் வராது ஸோ இத்தகைய அமைப்பு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ இத்தகைய ஒரு மாதத்துக்காக மாற்றத்துக்காக தான் நீங்கள் இவ்வளோ கடுமையாக ஒரு ஆறு மாதமாக மேஷராசிக்காரர்கள் உழைத்தியீர்கள்ங்கிறதான் உண்மை ஸோ அதனால் அந்த குரு பெயர்ச்சி மே பதினஞ்சாந்தேதி மே பத்தொன்பதாம் தேதி கேது பயிற்சி ஸோ இத்தகைய பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு அமைப்புகள் இருக்குது ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானத்தை பார்த்து இதுவரை திருமணம் தாமதம் கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு டக்குன்னு ஒரு அமையிறது ஒரு வரண் அமையிறது காதல் கை கூடுறது சுக்கரனே பார்த்தீங்கன்னா ராகு ராகு சனியோட மாட்டி சில காதல் விஷயங்கள் உறவு உறவு விஷயத்தில் வந்து ஒரு விரக்தியும் கருத்து வேறுபாடுகளும் கொடுத்துட்டு இருந்த அமைப்பு அப்படியே படிப்படியாக குருவோட பயிற்சி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படியாக எல்லாமே கொஞ்சம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வந்து மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க ஸோ பாகிஸ்தானத்தையே தன் வீட்டையே தன்னை பார்க்கறது நல்லா யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதுவரை குரு எட்டாம் இடத்தை பார்த்து இந்த மாதிரி முதலீடுகள் பிரயாண தூர பிரயாணங்கள் செலவுகள் வம்பு வழக்குகள் இக்கட்டான சூழ்நிலை கணக்கில் அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத செலவுகளாக கொண்டிருந்ததெல்லாம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கரெக்ட் ஆகும் கண்ட்ரோலுக்கு வரும் ஸோ அருமையான ஒரு பயிற்சிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த சூரிய பயிற்சி பார்த்திங்கன்னா மே பதினஞ்சாந்தேதியே வந்து மேஷத்தில் வந்து உச்சம் பெறுறது ராஜோ மே பதினஞ்சுக்கு மேலே வர்றது அற்புதமான விஷயம் அது வரைக்கும் சூரியனும் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல தான் விரயத்தில் இருந்தார் ஸோ குழந்தைகள்னால ஒரு சுப விஷயங்கள் இல்லாமல் செலவுகள் ஆகிக்கொண்டிருந்தது குழந்தைகளால் சில பெனிஃபிட்ஸு நற்செய்திகள் வரக்கூடிய அமைப்பு மே பதினஞ்சுக்கு மேலே வருது ஸோ சூரியனோட அமைப்பு புதனோட அமைப்பு ஏன் சுக்கரன் பார்த்திங்கன்னா மாதத்தின் இறுதி நாட்களில் மே முப்பத்தொன்னாந்தேதி மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வர்றார் அதுவுமே ஒரு நல்ல விஷயம் இல்லற வாழ்க்கை எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஏழாம் எட்டுக்கு பார்த்து கொஞ்சம் கொடுக்குதுங்க ஸோ அதே சமயத்தில் செவ்வாய் ராசி அதிபதி செவ்வாயே நாலாம் இடத்துல நீச்சமாக இருந்து பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படுறது வேலை தொழில் இது மாதிரி உத்வேகத்தில் சில விஷயங்கள் முயற்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஸோ எந்த மாதத்தில் செவ்வாய் ராசி அதிபதி எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது ஸோ செவ்வாயின் சஞ்சாரம் சூரியனோட பெயர்ச்சி சுக்கரனோட பயிற்சி புதனோட பயிற்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு எல்லாமே நம்ம நினைத்த திட்டம் தீட்டி எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாக மேஷராசிக்காரர்களுக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியிலேருந்து இல்லத்தரசிகளுக்கும் ஓரளவுக்கு குடும்பத்தில் ஒரு அமைதியும் ஒரு அன்னோனியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் மனசில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் செலவுகளும் ஆஸ்பத்திரி அதுமாதிரி மருத்துவ விஷயங்கள் திடீர் செலவுகள் தூர தூரப்பிராணம் போகிறதுல திடீர்னு சில செலவுகள் ஆகிறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நடந்து கொண்டு இருந்தது அது எல்லாமே கட்டுக்குள் அடங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செகண்ட் ஆஃபாக மே மாதம் வருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தான் இந்த கோச்சார அமைப்போடு நம்ம சேர்த்தி பார்க்கும் பொழுது முழுசான துல்லியமான ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் அதாவது அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு நீண்ட கால ஒரு ரெண்டு வருடம் மூணு வருடம் எத்தகைய ஒரு மாற்றங்கள் நிறைந்த எந்த ஒரு டைரக்ஷனில் உங்கள் வாழ்க்கை போக போகுதுங்கிறது நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஞ்சி முறையில் பார்க்க முடியுங்கிறது தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்